அன்பான மாதா தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க போகிறது கிரானிக் கிட்னி டிசீஸ்.
ம். சிகேடி.
இது ஆமாம், இது சிறுநீரக கோளாறு, சிறுநீரக ஃபெயிலியர், கிட்னி ஃபெயிலியர்.
ம். ம். சிறுநீரக செயலிழப்பு அப்படின்னா நல்லா தெரிஞ்சிடும். கரெக்ட்.
ஆமாம், இதுதான் இது 3.
ம் ம் ம். நம்ம யூரினும் ஒரு பெஸ்ட் இண்டெக்ஸ் தானேங்க.
ஆமாம், கண்டிப்பாக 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 ஸ்மெல் வேற வரும்.
யூரினை பார்த்து கண்டுபிடிச்சிடலாம். அந்த புகை மூட்டமாக இருக்கிறது, பசல்ஸ் இருக்கிறது, அதையும் வச்சு கண்டுபிடிச்சி ஸ்மெல் வரும். ஏங்க இந்த க்ளோசெட்டில் தண்ணி ஊற்றுறோம்.
இந்த மாதிரி விஷயங்கள்.
இப்போ நம்மளாம் வந்து ஒரு 4 மக்கு தண்ணி ஊற்றுனா போதும், ஒரு முறை ஃப்ளஷ் இது பண்ணால் போயிடுதுன்னா அவங்க 2-3 முறை ஃப்ளஷ்ஷாக ஊற்றுறாங்க இல்லைங்க அந்த நுரை போகிறதுக்கு.
ஆமாம், நிறைய ஃபுல்லாக அப்படியே சோப்பு நுர மாதிரி இருக்கும்.
ஆ
ஒரு சர்ஃப் ஏதோ ஒன்று போடுறீங்க, அதில் எப்படி பக்கெட் ஃபுல்லாக நுர வருது அந்த மாதிரி இருக்கும்.
ஆ ஆ இந்த மாதிரி தெரிஞ்சவங்களும்.
அப்போ இன்னும் பாடி வீக் ஆகிடும் உங்களுக்கு.
ம். கரெக்டு. இதையும் நீங்கள் சொல்லுவீங்க இல்லையா பேஷண்ட்ஸ்க்கு?
லாஸ் ஆஃப் புரோட்டீன் இருக்கும் ஆரம்ப நிலையில்.
கரெக்டு. ம்
அதே முற்றிய நிலையில் இப்படி ஆகிடும்.
ம்.
ஆரம்பத்திலே வந்தால் அதுவும் க்யூரபிள்.
ரெக்கவர் பண்ணிட முடியும்.
அதாவது கிட்னி ப்ராப்ளமாக மாறாமல் முன்னாடி பாதுகாக்கிறதுக்கு தான் அது.
ம் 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 ம்
டயட்டில் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு கீரை முக்கியமாக சாப்பிடக்கூடாது.
ம் ம் ம்.
அப்படி தவறி சாப்பிட்டா மூக்கரட்டை கீரை ப்ளஸ், காசினி கீரை ப்ளஸ், வேறு கீரை நம்ம சொல்கிறதே இல்லை.
ஆமாம். புனர்ணவா சஜஸ்ட் பண்ணுறது இல்லை.
அதே போல் சொரக்காய், வெள்ளை பூசணி, சௌச்சோ, பீர்க்கங்காய், புடலங்காய் அதெல்லாம் உண்டு.
சொரக்கா சஜஸ்ட் பண்ணுறீங்க இல்லைங்க? ம் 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 ம்
அப்புறம் பேரிக்காய், ஆப்பிள், பைனாப்பிள், பப்பையா, கொய்யா, கொஞ்சம் மாதுளம், அப்படியே எல்லாம் லிஸ்ட் கொடுத்துட்றோம்.
ம் ம் ம். ஓ.
அது பிரச்சனை அல்ல.
ம் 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 ம்
இதில் இன்னொரு விஷயம் என்னன்னா, நான்வெஜ் ஒரு பெரிய பிரச்சனை. இப்போ நமக்கும் மற்ற சிஸ்டம் ஆஃப் ட்ரீட்மெண்ட்க்கும் ஒரு கான்ட்ரா வருது.
ம் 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 ம்
அவங்க கூட சொல்கிறாங்க, என்ன சொல்கிறாங்க அலோபதி டாக்டர்ஸு, நீங்கள் நான்வெஜ்ஜு சாப்பிடாம இருந்தால் நல்லது, முடிஞ்சால் குறைச்சிக்குங்க, இல்லைன்னா சும்மா 25 கிராம் 50 கிராம்.
ம் ம். ஆமாம்.
இவங்க நம்ம பேஷண்ட் விட மாட்டாங்க.
முட்டையினோட வெள்ளை மட்டும் எடுத்துக்க சொல்கிறாங்க.
ஃபஸ்ட்டு கேள்விமா அவங்க வர்றதே பேஷண்ட் கேள்வி கேட்குற முதல் கேள்வி, நான்வெஜ் சாப்பிடக்கூடாதா?
ஆ ஆ. ஓ
என்னமோ உலகத்துலேயே அது ஒன்று தான் உணவு மாதிரி கேட்பாங்க.
ஓ ஓ.
அப்போ டாக்டர்ஸ் என்ன சொல்லிடுறாங்க, ஒரு 50 கிராம், ஒரு 25 கிராம் சாப்பிடுங்க, எடுக்கலாம்.
ம். ஆமாம். முட்டையினோட வெள்ளை எடுத்துக்கலாம் இல்லைங்க? வெள்ளை எடுத்துக்கலாம். ஆ ஆ.
அவங்க உங்க ஆசைக்காக சொல்றாங்கன்றது புரிஞ்சுக்கிறது இல்லை.
புரிஞ்சுக்கிறது இல்லை. ம் ம்.
ரெண்டாவது, அனிமல் புரோட்டீன் விட வெஜ் புரோட்டீன் நல்லது,
கரெக்டு தான். ம்.
ஈஸியாக டைஜஷன் ஆகும், அதுக்காக சொல்றாங்க.
டைஜஷனுக்கு. ஆமாம்.
அதெல்லாம் புரிஞ்சுக்கிறதே கிடையாது.
ம் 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 ம்.
நான்வெஜ்னே ஒன்றும் இல்லை, யாராவது நான் இங்கே கேட்குறேன், உலக மக்கள் அத்தனை பேரையும் கேட்குறேன், நீங்கள் யாராவது எடை போட்டு 25 கிராம் 50 கிராம் தான் நான்வெஜ் சாப்பிட்றீங்களா?
ஆ.
மனசை தொட்டு சொல்லுங்க.
இப்படி எடுக்க முடியாது இல்லைங்க.
ஒருத்தர் கூட கிடையாது. இல்லைம்மா, அப்படி இல்லை, உங்க ஹெல்த்து பாதிக்குது அப்படின்னா நீங்க தான் கண்ட்ரோல் இருக்கணும்.
அந்த டேஸ்ட் அவங்கள அட்ராக்ட் பண்ணும் இல்லைங்களா? ஆ ஆ ஆ.
உங்களுக்கு பதில் உங்க வீட்டில் வேற யாராவது கண்ட்ரோல் தான் உங்களுக்கு நல்லா இருப்பான்.
அது ரைட்டு. முடியும்னா பண்ணலாம், முடியாது இல்லையே.
இல்லை உங்க பக்கத்து வீட்டுக்கு அட்வைஸ் கொடுக்குறேன், உங்களுக்கு தான் கொடுக்குறேன்.
கரெக்ட்.
இது ஒன்று.
ம் ம்
அடுத்தது, அந்த நான்வெஜ்ஜை அளவோட சாப்பிட்றதே கிடையாது.
ம். ம். ம்.
உடனே இங்கே வந்து சொல்லுவாங்க, நான் அங்கே போனேன், நெஃப்ராலஜிஸ்ட் நான் கன்சல்ட் பண்ணேன், அவர் சொன்னார் கொஞ்சமாக சாப்பிட்லான்னு.
ம். ம். ம்.
நான் சொல்லிவிடுவேன், நான் கட்டாயம் சொல்லுவேன் சாப்பிடக்கூடாது, நிப்பாட்டு நான்வெஜ்ஜு
ம். ம். ஓ! சாப்பிட சொன்னா அளவுக்கு அதிகமா சாப்பிட்டுடுறாங்க. நிப்பாட்டிட சொல்லிடுறீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
ம். ம்.
ரெண்டாவது, உனக்கு அனிமல் புரோட்டீன் விட வெஜ் புரோட்டீன் சால சிறந்தது.
டைஜஸ்டும் ஆகாது. கரெக்ட். ம்.
இதுதான் உண்மை, உண்மையை சொல்கிறோம், நமக்கு எதுக்கு பயம்?
உண்ம, உண்ம.
ஒன்று.
ஆ.
அடுத்தது நீங்கள் முட்டை கேட்டீங்க, அது கூட வாரத்தில் 1 2, அது பேஷண்ட்டோட பாடி கண்டிஷனை பொறுத்து.
ம். ம். ம்.
இப்போது இதில் ஒரு வெயிட் குறையும், கிட்னி பேஷண்ட்க்கு வெயிட் குறையும்.
ம். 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 ம்.
அந்த வெயிட் குறையிறவங்க ஒரு நாளைக்கு 2 முட்டை கூட சாப்பிடலாம்.
சாப்பிடலாம்.
அது கூட டே டைம் தான் நான் அட்வைஸ் பண்ணுவேன்.
ஓ! நைட்டு நீங்க சஜெஸ்ட் பண்றதில்ல.
நைட் டைம் ஈவினிங் 3க்கு மேலே, மத்தியானம் 3 மணிக்கு மேலே முட்டை கூட நான் அலோவ் பண்ண மாட்டேன்.
ம். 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 அதே மாதிரிங்க இனிப்பு சாப்பிடணும் அப்படின்னா, அந்த ஸ்ட்ராபெர்ரீஸ் வந்து சாப்பிட சொல்றாங்கல்ல, அது நீங்க சஜெஸ்ட் பண்றீங்களா?
டே டைம் சாப்பிட்டா தான் கொஞ்சம் சொல்வேன், அது லிஸ்ட்டில் கொடுத்துருவேன்,
குடுத்துடுறீங்க. ஆ, ஆ, ஆ.
எல்லாமே லிஸ்ட்டில் வந்துடும்.
ஓ! Right, right. ம்.
நீங்கள் கேட்குற டவுட்டெல்லாம் அதில் வந்துடும்.
வந்துடுது. ம்.
அப்புறம் எல்லோ வேண்டாம், ஒயிட்டு தான் முட்டையில் சாப்பிடணும்னு சொல்லுவேன்.
ம். ஆமா, ஆமா. ம்.
அந்த வெயிட்டு குறைஞ்சிட்டே போகிறதே உங்களுக்கு கிட்னி சுருக்கம் இன்னும் அதிகமாகுதுன்றது காமிக்கிறதுன்னு சொல்கிறேன்.
ம். ம், ம், ம்.
அப்போ அதை வச்சுட்டு நீங்கள் உஷாராயிட்டு நீங்கள் வந்து எக்கு டெய்லி 2 ஒயிட்டு மாத்திரம் சாப்பிடலாம்.
ம். ம்.
இதே நீங்கள் ஒபிசிட்டியாக இருக்கீங்க, வெயிட்டே குறையில, இல்லை வெயிட் போடும் சிலருக்கு, அவங்களாம் எக்கு சாப்பிடணும்னு அவசியம் இல்லை.
ம். ம். ம், ம். ம்.
தேவைப்பட்டால் லிமிட்டாக ஏதோ வீக்லி ஒன்ஸு ட்வைஸு இல்லை மேக்ஸிமம் த்ரைஸு அட்வைஸ் கொடுப்பேன்.
புரியுது. அப்ப அந்த கிரேவிங்ஸ்க்காகவும், வெயிட்டுக்காகவும் தான் நீங்க முட்டை சஜெஸ்ட் பண்றீங்க.
ஆமாம் ஆமாம், அண்டர் வெயிட் ஆகிடும், குறைஞ்சிட்டே போகும்.
Okay, okay, okay. ஆ புரியுது, புரியுது. ம், ம்.
இன்னொன்று, இந்த GFR test இருக்குல்ல, அது ஸ்கேனு இதெல்லாம் இருக்குது.
குளோமருலர் ஃபில்ட்ரேஷன் ரேட். ம், ம், ம்.
சைஸை பொறுத்து அந்த ஃபங்க்ஷன்லாம் எப்படி இருக்குது எல்லாத்தையும் பார்த்து தான் நம்ம பேஷண்ட்டை ஹேண்டில் பண்ணணும்.
ம். ம். ம்.
வராமல் பாதுகாக்கிறது சாலச்சிறந்தது.
கரெக்ட்டு.
இல்லை தவறி வந்துருச்சு ஆரம்பத்திலே பார்த்துக்குங்க. இதுதான் நம்மளோட தாழ்வான அட்வைஸ்.
உண்ம, உண்ம.
என்ன நேயர்களே, மீண்டும் நாளை சந்திப்போம்.
கரெக்ட்டு.
நன்றி. அன்னை மரியே வாழ்.